சித்தம் தெரிந்தவர்கள் சித்தரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பித்தம் அதிகமானால்தான் பித்தன். பணம் உள்ளவன் தான் பணக்காரன், நோய் உள்ளவன் தான் நோயாளி. அதுபோல் சித்தம் அதிகமாக உள்ளவன் தான் யாரு? சித்தன். அது என்ன சித்தம் அதிகமாக உள்ளவன்? சித்திகளை பெற்றவன் சித்தன். அவன் சக்திகளை அதிகமாக பெற்றவன் ஒண்ணு, அந்த சக்திகளை தன் இஷ்டம் போல் ஆட்டுவிப்பவன். சக்திகளை தன் இஷ்டம் போல். இப்போ பணமுள்ளவன் என்ன பண்ணுவான்? தன்னோட இஷ்டம் போல ஆட்டி வைப்பான். நோயுள்ளவனால அதை ஆட்டி வைக்க முடியாது. நோயுள்ளவனுக்கு என்ன பண்ணும்? அது தன்னுடைய இஷ்டம் போல ஆட்டி வைக்கும் இவனை. சரியா? ஆனா நோயை அறிந்தால் அந்த நோயை தன்னுடைய இஷ்டம் போல ஆட்டி வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாம்பு மாதிரி தான் நம்ம கையில பாம்பு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம்? நம்முடைய இஷ்டத்துக்கு அது வேலை செய்வதும் அதனுடைய இஷ்டத்துக்கு வேலை செய்வதும் யார் கையில இருக்கு? நம்முடைய கையில தான் இருக்கு. சரியா? அதனை போல் இந்த சக்திகள் சொல்லி சொல்றோம் இல்லையா? அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராத்தி, பிரகாமியம், அதற்கப்புறம் வசித்துவம், ஈசத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அஷ்டமா சித்திகள், இந்த எண் பெரும் சித்திகளை பெற்றவர் சித்தர்ன்னு சொல்லி சொல்றதை விட இந்த எண் பெரும் சக்திகளையும் எண் பெரும் சக்திகளையும் இந்த பதினெண் சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? பதி அப்படிங்கிற வார்த்தைக்கு அசோக் முதலா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறாரு, பதியை எட்டிய பதியை எட்டிய அப்படிங்கிற மாதிரி. அப்படி அந்த பதிங்கிறது இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல sivam அப்படிங்கிற வார்த்தையா வச்சுக்கலாம், அல்லது முதல் அப்படிங்கிற வார்த்தையா வச்சுக்கலாம். சக்தியினுடைய வகையே எட்டு தான். சக்தியினுடைய வகை எட்டு சக்திகள் தான் இருக்கு. இந்த சித்தி அப்படிங்கிறது என்ன? செயல் தானே. சித்தினா என்ன? செயல். அந்த செயலை ஆற்றலா எடுத்துக்கலாமா? அந்த ஆற்றலை சக்தியா எடுத்துக்கலாமா? அந்த sakthi தான் எட்டு வகையா பிரிக்கப்படுது. ஒரு sakthi எட்டு வகையா பிரிஞ்சு எட்டு மூலையிலையும், அதாவது எண் குணத்தான்னு சொல்றோம் இல்லையா சிவபெருமான, அந்த எண் குணத்தானுக்கும் எண் பெரும் சக்திகளா பிரியுது ஒரு sakthi. அந்த சக்தியைத்தான் தன் வயப்படி ஆட்டுவித்தவர்கள் சித்தர்கள் சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நாம ஏற்கனவே சொல்லியிருப்போம், இந்த sakthi என்ன பண்ணுது? உள்ள போய் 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 பார்த்துட்டே இருக்கு sivam கூட கூடுறதுக்கு. சரியா? நம்மளால ஆட்டுவிக்க முடியல, அது உள்ள போய் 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 பார்த்துட்டே இருக்கு. இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சக்தியை தன் இஷ்டம் போல் என்ன பண்றாங்க? அந்த எண் குணத்தோனோடும் சேர வைக்கிறாங்க. சேர வச்சா கண்டிப்பா தன்னை இலகுவாக்க முடியுமா முடியாதா? உடம்புல எல்லாமே sakthi தானே.
உடம்புல எல்லாமே sakthi தான். உடம்புல sakthi இல்லைன்னா எதுவுமே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்றதுதான், உடம்பு sivam, இந்த சிவத்துக்குள்ளார sakthi இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அப்படி இந்த உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய சக்தியை நம்ம இலகுவாக்கணும்னா இலகுவாக்கலாம், கனமாக்கணும்னா கனமாக்கலாம், காற்றாக்கணும்னா காற்றாக்கலாம். அதே மாதிரி அந்த சக்தியை வச்சு ஒருத்தரை கீழ்ப்படிய வைக்கணும்னா கீழ்ப்படிய வைக்கலாம். நம்ம எல்லாமே பண்றோமா பண்றது இல்லையா? இன்னைக்கு நம்ம இதை வந்து நம்ம சில இடங்கள்ல பல இடங்கள்ல நம்ம பண்ணுவோம். சரியா? ஒரு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வாழை மட்டை இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுல நம்ம ஏறி நடந்து போறோம். இல்ல வாழை மட்டை கூட வேண்டாம், மேல ஓடு இருக்கணும். சரியா? ஓட்டின் மேல நம்ம நடந்து போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? முடிஞ்ச அளவு நம்ம சக்தியை இலகுவாக்க பார்ப்போம். அது இலகுவாகுதா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஒரு கட்டை இருக்கு, அந்த கட்டையை உடைக்க நீங்க காலை தூக்கி வைக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க? உங்க சக்தியை வலுப்படுத்த பார்ப்பீங்க. தனக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து ரொம்ப அதிகமா பேசுறாருன்னு வச்சுக்கலாம், இல்ல ரொம்ப அதிகமா கோவப்படுறாரு, அவரை கீழ்ப்படிய வைக்கணும்னா என்ன பண்ணுவோம்? நம்ம அங்க ஒரு சக்தியை செயல்படுத்துவோம். அப்படி நம்முள் இருக்கக்கூடிய சக்தியை அவங்க என்ன பண்ணாங்க? தன்னுடைய வயப்படி ஆட்டுவித்தார்கள். அதத்தான் என் பெரும் சித்திகளை அவங்க பெற்றார்கள் சொல்றது. அந்த என் பெரும் சித்திகளையும் அவங்களால என்ன பண்ண முடியும்? தன்னுடைய வயப்படி ஆட்டுவிக்க முடியும். அந்த வயப்படி ஆட்டுவிப்பவன் தான் அவன் பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தன் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலா சக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் அது. சித்தி அப்படிங்கிற வார்த்தை. ஏன்னா sakthi வந்து பெரியது, மிக பெரியது. சக்திங்கிறது உலகத்துல அளவிட முடியாதது ஒண்ணு. சரியா? அது இருக்கிறனாலதான் எல்லா பொருளும் இயங்குது. அப்படி அந்த பொருளை முழுமையா கட்டுப்படுத்த முடியலனாலும் என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய வயப்படி கட்டுப்படுத்துவதற்காக இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சிறிய சக்தியா பாவிச்சுதான் அந்த சித்தன் அப்படிங்கிற வார்த்தையவே கொண்டு வராங்க. அதைத்தான் சைத்தன் அப்படின்னு சொல்றது. சைத்தனா என்ன பண்றான்? என்ன பண்றான்? உள்ள இருக்கக்கூடிய வெளிய இருக்கக்கூடிய சக்திகளை ஒன்று திரட்டி தன்னுடைய இஷ்டம் போல் அவன் நடத்துறான். அதே விஷயத்தை தான் சித்தன், அவர்களுக்கு பெயர் தான் சித்தன் பேர் சொன்னாங்க. அவன் வந்து சத்தியன், இன்னும் சொல்ல போறதுன்னா சத்திரியன், சத்தன், இல்ல எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அவர்கள் என்ன பண்றாங்க? தன்னுடைய வயப்படி இந்த அஷ்டமா சித்திகளையும், அஷ்டமா சித்திகள்ங்கிற வார்த்தையை வந்து சித்தின்னு போட்டோம்னா நம்ம பெருசா எடுத்துப்போம். அதனாலதான் நமக்கு அந்த வார்த்தை புரியல. அதை அப்படியே சத்தியா மாத்தி பாருங்க. நம்ம உடம்புல சக்திய நம்மளே என்ன பண்றோம்? ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமா நம்ம செயல்படுத்த பாக்குறோம். அதே விஷயத்த சித்தர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா தன் வயப்படி எப்படி வேண்டுமானாலும் மாட்டி வித்தாங்க அந்த சக்தியை வைத்து. sakthi இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இப்பவும் நான் சொல்றேன், sakthi இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதனாலதான் எல்லா சித்தர்களுக்கும் காமனா இருந்த ஒரே விஷயம் அஷ்டமா சித்திகள். ஏன்னா அந்த அஷ்டமா சித்திகளையும் கற்றவன் அதே சமயத்துல அதை தன் வயப்படி ஆட்டுவிப்பவன் அவன் தான் சித்தன். sakthi தான் கல்வியாவும் ஞானமாவும் மற்ற விஷயங்களாவும் எல்லாமாவும் பிரியுது.
ஒரு வகையான sakthi தான் எட்டு வகையான சக்தியா பிரியுது. அதே மாதிரி நம்ம அந்த மூச்சுக்காற்றும் அதே தான் சொல்லியிருப்பேன். மூச்சுக்காற்று வந்து என்ன பண்ணுது? அது sakthi, உடல் வந்து sivam. அந்த sakthi உள்ள போய் சேர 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 பார்த்துட்டே இருக்கும். சரியா? ஆனால் அதை சேர்த்த இயலாதனால அது என்ன பண்ணுது? அது மறுபடியும் மீண்டும் வெளியே வந்து வெளியே வந்து பண்ணுது. அதனாலதான் அவங்களால சேர்க்க தெரிந்தனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, வாழ்வது கூட அதிக நாள் வாழ்றாங்க. ஏன்னா எல்லாமே தன்னுடைய வயப்படி ஆயிப்போச்சு சக்திங்கிறதே. சக்தியை தன் வயப்படி ஆட்டுவிக்க ஆரம்பிச்சா அவங்களால எல்லாமே பண்ண முடியுமே. sakthi தன் வயப்படி வரணும். அது ஸ்லோவா செயல்படணும்னா ஸ்லோவா செயல்படணும், ஸ்பீடா செயல்படணும்னா ஸ்பீடா செயல்படணும். ஒரு சக்தியாகப்பட்டது எட்டு வகையான சக்திகளா பிரியுது. அதாவது இந்த எட்டு திசைக்கும் என் முகத்தான் அப்படின்னு சொல்லக்கூடியது என் முகத்தான் என் குணத்தான். எட்டு திக்குக்கும் எட்டு விதமான சக்தியா பிரியுது. அந்த எட்டு விதமான சக்திக்கும், ஏன்னா எட்டு விதமான திசைக்கும் என் முகத்தான் இருந்தா அந்த என் முகத்தானையும் செயல்பட வைக்கக்கூடியது என்னது? sakthi. அந்த என் முகத்தானையும் செயல்பட வைக்கக்கூடிய சக்தினா அந்த எட்டு வகையான சக்திகளையும் என்ன பண்றாங்க? தன் வயப்படி ஆட்டுவிக்கிறாங்க. அந்த ஒரு மூச்சுக்காற்றை, நம்ம உள்ள போகக்கூடிய மூச்சுக்காற்றை வேகமாக செயல்பட வைக்கணும் அப்படின்னா வேகமா செயல்பட வைக்கிறாங்க, மெதுவா செயல்பட வைக்கணும்னா மெதுவா செயல்பட வைக்கிறாங்க, கனமா செயல்பட வைக்கணும்னா கனமா செயல்பட வைக்கிறாங்க, இலகுவா லேசா செயல்பட வைக்கணும்னா லேசா செயல்பட வைக்கிறாங்க. இது இல்லாம கீழ்ப்படிய வைக்கணும்னா கீழ்ப்படிய வைக்கிறாங்க, ஒன்றிணைய வைக்கணும்னா ஒன்றிணைய வைக்கிறாங்க. இப்படி அந்த எண் பெரும் சக்திகளையும் அஷ்டமா சித்திகளையும் என் பெரும் சித்திகளையும் என் பெரும் சக்திகளையும் தன் வயப்படி ஆட்டி வைக்கிறாங்க. அவர்கள் தான் சித்தர்கள். அவர்கள் வந்து என்ன பண்றாங்க? சக்தியை, அதை என் பெரும் சித்திகள் நம்ம மாத்தி படிச்சிட்டோம். என் பெரும் சித்திகள், அஷ்டமா சித்திகள், அஷ்டமா சித்திகள். சித்தினாவே என்ன? செயல் தான். செயல்னா என்ன? ஆற்றல். ஆற்றல்னாவே sakthi தானே. சோ சித்தினா வேலை, அந்த செயல், செயல்னா ஆற்றல், ஆற்றல்னா என்ன? sakthi தான். சோ பிண்டத்தில் இருக்கக்கூடிய சக்தியை வச்சு அந்த சக்தியை பற்றி முழுமையா தெரிஞ்சிருக்காங்க அவங்க. அந்த சக்தியை வைத்து நம்ம உள்ளையும் சரி வெளியையும் சரி ஆட்டுவிப்பவர்கள் தான் சித்தர்கள். தன் வயப்படி சக்தியை ஆட்டுவிப்பவர்கள். அது sakthi சித்தியா மாறுச்சு. பித்தம் அதிகமானால்தான் பித்தன், நோய் அதிகமானால் நோயாளி, பணம் உள்ளவன் பணக்காரன். இப்படி சித்தம் அதிகமா உள்ளவன் தான் சித்தன். சரியா? பணமும் அதிகமா இருந்தாதான் பணக்காரன். நார்மலா இருந்தா பணம் பணம் நார்மலா உள்ளவனால பணக்காரன் அல்ல. பணம் அதிகமா இருக்கணும். நோய் அதிகமா இருந்தா அவன் ஒரு நோயாளி, எப்ப பார்த்தாலும் நோய் நோயின்னு போறான். நிறைய நோய் இருக்குது. அந்த மாதிரி ஒரு தன்மை ஒரு இடத்துல அதிகமா பிரதிபலிச்சா அவர்களுக்கு அந்த பெயரை வைத்து அழைக்கப்படும். அப்ப இப்பொழுது இருக்கக்கூடிய நாம் என்ன பண்றோம்? நிறைய பேர்த்துக்கு சித்தர்னு பெயர் சொல்றோம் இல்லையா? அவங்க எல்லாம் சக்திகளை தன் வயப்படி ஆட்டுவித்தார்களா, அல்லது அஷ்டமா சித்திகளை பெற்றார்களா அப்படிங்கறத நீங்களே யோசிச்சுக்குங்க. நம்ம சித்தன்னு சொல்றது சரியான வார்த்தையா, அவர்களை சித்தன் சொல்லி கூப்பிடுறது சரியான வார்த்தையாங்கிறது நம்ம தான் யோசிக்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் சித்தன்னு சொல்லி சொல்றோம். உண்மையில் அஷ்டமா சித்திகள் தான் அது, அஷ்டமா சக்திகள். சரியா? என் பெரும் சக்திகள், என் திசைக்கும் உள்ள என் பெரும் சக்திகள். சிவமில்லையல் சவம், சிவமில்லையல் சவம். சிவமில்லைனா சவம் கிடையாது, sakthi இல்லைனா தான் சவம். sakthi இல்லைனாவே என்ன ஆயிரும்? சாஞ்சு போயிரும். சாய்தல், சாய்தல்னா அந்த எகரம் கெட்டு சாதல். நம்ம அப்படியே சொன்னோம்ல, பெயர்ல இருக்கக்கூடிய எகரம் கெட்டு பேர்னு மாறுது. பெயர் தெடு அப்படின்னு சொல்லி சொல்றத பேர் தெடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த மாதிரி சாய்தல் அப்படிங்கிறது தான் அந்த எகரம் கெட்டு சாதல் அப்படின்னு மாறுது. அதே மாதிரி இந்த சாய்ந்து போறதுங்கிறது தான் செத்து போறதுன்னு சொல்லி சொல்றது. சாய்வு அப்படிங்கறதுலதான் எகரம் கெட்டு சாவு அப்படின்னு மாறுது.